இதுதான் நடக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஆவ விதி அதாவது முருகனோட திருமணத்துக்கு அந்த பார்வதி சிவன் வரும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கையில் அந்த பார்வதி அம்மா புளிஞ்சிட்டு போனதா ஒரு ஐதியம் சொல்றாங்க ஏன் அதெல்லாம் அந்த ஐயர் ஐயர்களுக்கு தெரியாதா இங்கதான் நாங்க வாழ்நாடா தீவத்திரம் சொல்றீங்க தீவ நீங்க எத்தனை வருஷம் தெரியுங்க இங்க உள்ள ஐயர்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர் கிடையாது பாரம்பரியம் நாங்க ஒரு அஞ்சாறு தலைமுறைக்கு ரெக்கார்டு வச்சிருக்கோம் இந்த ஊர்ல தான் இருக்கோம் நானு எங்க அப்பா எங்க அபிஜி எங்க பாட்டை என் நானு என் மயன் என் பேரன் சொல்லி நாங்க ஒரு ஆறு தலைமுறைக்கு அத்தாரிட்டியோட ஆதாரத்தோட இருக்கோம் நீங்க ஆவ வந்து இந்த திருப்பரமன்றத்துக்கு இதே மாதிரி திருக்குளத்தை தொடங்கும் சொல்லி இந்த பெண்கள்லாம் ஒரு தடவை போராட்டம் ஏற்படுத்தணும் இந்த திருக்குளத்துல பெண்கள் குளிக்கணும் அப்பதான் அந்த லட்சுமி தீர்த்தம் புனிதமடையும் அதே மாதிரி தரோட பையில குளிச்சா கட்டு போயிடும்